சிறப்பா இந்த மாதிரி யோகா தினத்துல வந்து ஆஹ் நிறைய பயிற்சிகளை செய்து நம்ம ஆரோக்கியமா வாழ வேண்டும் என்று கூறி அந்த யோகா தினத்திற்கு அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். அதே போல அடுத்தது நம்ம மருத்துவர் அவர்களுடைய மனித மருத்துவம் நூல் ஆய்வு. இந்த மனித மருத்துவம்ங்கிற நூல் வந்து மிக சிறப்பான ஒரு நூல். இந்த நூல் ஆய்வு முதல்ல இந்த மாதிரி ஒரு சிறப்பான அஹ் நூலை எழுதி தமிழ் உலகுக்கு ஒரு சிறப்பான ஒரு இலக்கியங்களை படைத்து கொண்டிருக்கும் நம் மருத்துவர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த நூல் ஆய்வு வந்து முதல்ல அஹ் நம்ம அவன் இப்போ அஹ் வந்திருக்காங்க இல்லையா அம்மா, ஆஹ் தமிழ் மாமணி கோவை உலகம்மாள் அம்மா அவர்கள் வந்து முதல்ல ஒரு தடவை அவங்க வந்து நூல் ஆய்வு செய்தாங்க, மிக சிறப்பா செஞ்சாங்க. அவங்கள போலவே இப்போயும் கோ கோவையில இருந்து இணைந்து இந்த நூலாய்வு செய்த புவனேஸ்வரி அம்மாவும் மிகச் சிறப்பா அதை நூலாய்வு செய்தார்கள். ஆஹ் அதாவது ஒரு அமுத சுரபி மாதிரிதான் அது. எத்தனை முறை படித்தாலும் எத்தனை முறை கேட்டாலும் கேட்க கேட்க படிக்க படிக்க புதிய புதிய விஷயங்களை நம்ம அதுல தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மிக சிறப்பான நூல் அது. அந்த நூல் வெளியீட்டு விழாவிலையும் நான் கலந்துகிட்டு அப்புறம் நூலை வாங்கிட்டு வந்து என்னுடைய நண்பர்களுக்கு எல்லாமும் அந்த நூலெல்லாம் நான் வந்து அஹ் கொடுத்து அவங்க எல்லாம் வாங்கி படிச்சுட்டு நிறைய பேரு அஹ் மனம் திறந்து பாராட்டினார்கள். மருத்துவரா இருந்துகிட்டு அவங்க இவ்வளோ ஒரு தமிழ் சேவை, தமிழ் சேவையோட சேர்ந்து மருத்துவ குறிப்புகள்லாம் நமக்கு கொடுத்து சமுதாயத்திற்கு நல்ல ஒரு சிறப்பான பணி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பாராட்டினாங்க. அப்படிப்பட்ட மிக சிறப்பான ஒரு நூல் அந்த மனித அஹ் மருத்துவம் நூல். அந்த நூல் வந்து ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளத்திலும் இருக்க வேண்டிய மிகச் சிறப்பான ஒரு நூல். இந்த மனித அஹ் மருத்துவம் நூலாய்வு சிறப்பு நிகழ்ச்சி, யோகா தின சிறப்பு நிகழ்ச்சி, இந்த இரண்டு சிறப்பு நிகழ்ச்சிகளையும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான நேரத்திலே அஹ் அற்புத திருவந்தாதி, திருவிரட்டை மாலை, மணிமாலை, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகங்கள்லாம் பாடிய காரைக்கால் அம்மையார், அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையார் அவர்கள் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியான காரைக்காலிலே இன்று மாங்கனி திருவிழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அது வந்து இன்று காலையில வந்து அவங்களை திருக்கல்யாணம், புனிதவதி அம்மையாருடைய திருக்கல்யாணம் நடந்துச்சு. இப்போ மாலை ஆஹ் வெள்ளை சாற்றி புறப்பாடுன்னு மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. நான் போய் கலந்துட்டு இப்பதான் சரியா அந்த நிகழ்ச்சி இருக்குன்னு ஒரு ஆஹ் எட்டு முப்பது மணிக்கெல்லாம் வந்தேன். அப்படியே கைலாய மலையில சிவபெருமான் அப்படியே கிட்டக்க நின்னு கண்கூடா பாக்குற மாதிரி அப்படி ஒரு அழகான ஒரு திருக்காட்சி. அந்த மேல வாத்தியங்கள் அந்த இது எல்லாம்.